நாளைக்கு சண்டே, நீங்கள் biryani லவ்வராக இருந்தால் கண்டிப்பாக இந்த biryani யை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கோழி வெள்ளை biryani தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் pazhayasoru pachamolagaவை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி ப்ளீஸ் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ இந்த biryani பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் 10 சின்ன வெங்காயம், 15 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகா வந்து சேர்த்துக்கலாம். இந்த பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கிறனால 2 சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூடயே வந்து 2 டேபிள் ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு துண்டு பட்டம், 4 ஏலக்காய், 5 கிராம்பு, ஒரு biryani எல்லாம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் வந்து 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கோம். கூடயே 3 பச்சை மிளகாய் அதையும் நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். வெங்காயம் இந்த அளவுக்கு வந்து லைட் ப்ரௌன் கலரில் வதங்கினா போதும். அடுத்ததாக இதில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு இந்த மசாலாவில் இருக்க பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வந்து நல்லா வதக்கி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்த இந்த மசாலா வந்து நல்லா வதங்கிருச்சு. அடுத்ததாக இதில் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். கூடயே ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்த பிறகு இப்போ இந்த தக்காளி, இந்த கொத்தமல்லி தழை, புதினா தழையில நம்ம வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப தொக்கு பதத்துக்கு வதங்கணும்னு சொல்ல அவசியம் இல்லை, லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி வந்து வதக்கி விட்டாச்சு. இந்த அளவுக்கு வந்து தக்காளி வதங்கினா போதும். அடுத்து இதில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கனை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாகவே நம்ம கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சிக்கன் சேர்த்தாச்சு. அடுத்து இதில் 1 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடயே இந்த biryani க்கு தேவையான அளவு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த சிக்கனை நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கனை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த மசாலாவிலே நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. அடுத்து இதை வந்து திரும்பவும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாவிலே இந்த சிக்கன் ஓரளவுக்கு குக் ஆகட்டும். இப்போ 2லேருந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்து இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து 2 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். 2 கப்பு பாஸ்மதி ரைஸுக்கு 4 கப்பு போல் தண்ணி சேர்த்தா கரெக்டாக இருக்கும். ஆனால் நம்ம ஏற்கனவே வந்து 1 கப் அளவுக்கு தயிர் வந்து இதில் சேர்த்துருக்கோம். அந்த 1 கப்பு தயிர் போக மீதி வந்து 3 கப் அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்தா அந்த biryani க்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ அரிசியெல்லாம் சேர்த்த பிறகு இது கூட ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறு வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி உடையாத மாதிரி இது போல் பொறுமையாக எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. அடுத்து இது கூட நம்ம பொடியை நறுக்கி வச்சுருக்க மீதி இருக்கிற அந்த கொத்தமல்லி தலையும் புதினா தலையும் நம்ம தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு இப்போ இந்த பிரியாணியை வந்து ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக வந்து கோயம்புத்தூர் ஸ்பெஷல் கோழி vellai biryani ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வெள்ளை பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலா பொருட்கள்லாம் அதிகமாக நம்ம பயன்படுத்தலாம். இந்த பிரியாணியோட நம்ம மட்டன் கிரேவி, பெப்பர் சிக்கன் இல்லை இது போல் சிக்கன் 65ன்னு சொல்லிட்டு நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள்.